என்னடி வாசலில் உட்காந்துட்ருக்க, எப்போ வந்த?
இன்னைக்கு காலையில் தாண்டி வந்தேன். சரி அதெல்லாம் இருக்கட்டும், வந்து உட்காரு.
என்ன நாத்து, உங்கள் அண்ணி மிக்சியில் அரைக்காமல் அம்மியில் போட்டு அரைச்சிட்டு இருக்காங்க மசாலா.
ஆமாண்டி, நான் தான் எனக்கு மிக்சியில் அரைச்சா பிடிக்காது, அம்மியில் அரைச்சி கொடுங்க அப்படின்னு சொன்னேன். அதனால் அம்மியில் அரைச்சிட்டு இருக்காங்க. சரி அதெல்லாம் இருக்கட்டும், அவங்களுக்கு தான் நான் நாத்து, நீ எதுக்கு என்ன நாத்துன்னு கூப்பிட்டுட்ருக்க? வந்து உட்காரு.
அண்ணி சமையல்லாம் எப்படி?
நல்லா தான் சமைக்கிறாங்க.
ஏண்டி அதை இழுத்துட்டு இப்படி சொல்கிற?
அதெல்லாம் ஒன்றும் இல்லடி.
என்னன்னு சொல்லு, ஏதோ இருக்கு போல இருக்கே.
பின்னடி, இது எங்கள் அம்மா வீடு. இங்கே வந்து ஒரு 4 நாள் சேர்த்து இருக்கலான்னா ஏதாவது சொல்லுவாங்களோன்னு ஏதோ ஒரு மாதிரியாகவே இருக்குது.
அதெல்லாம் நீ ஏண்டி யோசிச்சுட்டு கிடக்குற? எப்போனாலும் இது உன் வீடு தான், அதை பற்றிலாம் நீ எதுவும் யோசிக்காத. உங்கள் அண்ணிக்கிட்ட இது உன்னோட வீடு, இங்கே உன் பவர் தான் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீ காட்டு.
அது எப்படி காட்டுறது? நான் என்ன பண்ணுறது?
நீலாம் இப்படியே இருந்தனா அவ்வளோதான்.
ஏன்டி இப்படி சொல்கிற? எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. நீ எதாவது சொல்லு, நான் அதை அப்படியே செஞ்சுக்கிறேன்.
மாமியா மருமகளை சேர விட்றாத. நீங்கள் இருக்கிறியோ இல்லையோ அவங்க ஒன்றா இருக்கக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். அதுவும் இல்லாமல் உனக்கு வேணுங்கிறப்ப வேணுங்கிற பொருளை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு போய்க்கோ.
அது எப்படி பண்ணுறது? அதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா சொல்லேன்.
அதுக்கு தான் நான் இருக்கேன்ல, நான் சொல்கிற மாதிரி பண்ணு. ஃபஸ்ட்டு நம்ம மிக்சியை தூக்குறோம், சரியா?
அதெல்லாம் நான் ஈஸியாக தூக்கிடுவேன்டி.
கிறுக்கி, மிக்சியை யாரால தான் தூக்க முடியாது. நான் அந்த தூக்குறது சொல்லலை, இங்கேருந்து மிக்சியை எடுத்துகிட்டு உங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு ஐடியா நான் சொல்கிறேங்கிறேன்.
ஓ அப்படியா? சொல்லு சொல்லு என்னென்னு, நான் அப்படியே செஞ்சிட்றேன்.
உங்கள் அம்மாவுக்கு அம்மியில் அரைச்சா தானே பிடிக்கும். நீ உங்கள் அம்மாட்ட போய் சோகமாக என்ன சொல்கிற? அம்மா உனக்கும் வந்து அம்மியில் அரைச்சா தானே பிடிக்கும், எனக்கு வீட்டில் வந்து மிக்சி இல்லைம்மா, என்னால் வந்து கையிலே அரைக்க முடியல, அண்ணி இங்கே எப்பயுமே வந்து அம்மியில் தானே அரைக்கிறாங்க, அதனால் எனக்கு இந்த மிக்சியை கொடுத்துருங்க, நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுறேன்னு சொல்லு. உங்கள் அம்மா கண்டிப்பாக ஒத்துக்குவாங்க. நீ மிக்சியை எடுத்துகிட்டு போயிடு போகிறப்போ.
செம்ம ஐடியாடி, கண்டிப்பாக நான் இதையே செஞ்சிட்றேன். நான் இப்பயே போய் இந்த பிளானை செயல்படுத்திட்டு வரேன்.
அது மட்டும் இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் அம்மாவையும் பயமுறுத்தி வை. மருமக இப்படி இருக்கா, மருமக அப்படி இருக்கா, இது சரியாக செய்யலை அது சரியாக செய்யலைன்னு சொல்லிகிட்டே இரு, சரியா?
கண்டிப்பாடி, ஃபஸ்ட்டு நான் இதை செஞ்சுட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறமா என்ன பண்ணுறதுன்னு நீ சொல்லு, அதை செஞ்சிடலாம்.
இவ்வளோ இவ்வளோ ஈஸியாக ஏமாத்திடலான்னு எனக்கு தெரியாமல் போச்சே. இவங்களை பழி வாங்குறதுக்கு இதுதான் சரியான நேரம். இவளை வச்சு தான் இவங்களை பழி வாங்க முடியும்.
தூ தூ தூ, கருமம் பிடிச்ச காக்கா, என் வாயை பார்த்தா உனக்கு என்ன கக்கூஸ் மாதிரியே தெரியுது? நீ பாட்டுக்கு வந்து பேண்டுட்டு போயிட்டே இருக்க. சி.
நான் போற இடத்துல நீ ஏன்டி வாயை பொளந்துட்டு நின்னுட்டு இருந்த? போயிட்டு போகாம என்ன பணம் கொடுத்துட்டு போவாங்களா? அது என்ன கட்டண கழிப்பிடமா?
என்னம்மா பேசுது பாரு இது, என்னத்தை தின்னு தொலைச்சிச்சோ தெரியல.
அது ஒன்றும் இல்லை, அந்த மூலக்கடையில் இருக்க ஆயா சுட்ட வடையை தான் தின்னேன். அது பழைய எண்ணெய் போல இருக்கு, என் வயிறுக்கு ஒத்துக்கல.
அந்த கிளவி சுட்ட வடையை தின்னா நமக்கே பிடுங்கிட்டு போவோம். பாவம் இந்த காக்கா என்ன பண்ணும்? அதுக்கு நீ ஏன் வாய் தான் கிடைச்சதா?
யார்கிட்டடி பேசிட்டு இருக்க? ஏம்மா, அந்த அண்ணன் திருடர் வந்தாரு.
திருடனா?
திருடர் வந்தாரா?